Hi friends, welcome to my channel. இது சனிக்கிழமையோட டே இன் லைஃப் தான். அது முக்கியமாக அம்மா வீட்டுக்கு போன வீடியோ மட்டும் தனியாக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது அம்மா வீட்டில் டே ஃபஸ்ட்டுன்னு கூட வச்சுருக்கலாம். நான் வந்து எப்போ அம்மா வீட்டுக்கு போகிறதான்னு வழக்கமாக எந்திரிக்கிறத விட கொஞ்சம் அட்வான்ஸாகவே எந்திரிச்சு சட்டு புட்டுன்னு வேலையை பார்த்துட்டு கிளம்ப தான் பார்ப்பேன். ஏன்னா நம்ம ஊருக்கு வந்து ஒம்பது மணிக்கு ஒரு டவுன் பஸ் வரும். அதான் ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்லுவோம்ல அது. ஏன் அம்மாச்சி ஊருக்கு வந்து முன்னாடிலாம் பஸ் வராது, இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷமாக தான் பஸ் வருது. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பைக்கு தான் வேணும். பட் இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் வசதியாகிடுச்சு. ஏன்னா சாயங்காலமும் காலையிலையும் ஒரு பஸ்ஸு வரும், அது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பஸ்ஸில் வந்து சனவழியில் இறங்குன ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது, நம்ம ராம்நாடு போகிறதுக்கு ஒரு பஸ் வரும். இந்த பஸ்ஸில் போயிட்டோம்னா டேரெக்டாக நம்ம ஊர்லேயே போய் இறங்கிருக்கலாம். நம்ம ஊருக்கு வந்து இங்கேருந்து சனவழியிலேருந்து இருபது ரூபா டிக்கெட்டு, அரசமங்கலத்தில் போய் தான் எல்லா பஸ்ஸுமே போகும். அம்மா ஊர் வந்து பக்கம்தான், பைக்கில் போனால் பத்து நிமிஷம். ப அதே இந்த ரெண்டு பஸ்ஸையும் கரெக்டாக பிடிச்சிட்டோன்னா இருபது நிமிஷத்தில் போயிடலாம். நம்ம கரெக்டாக வீட்டுக்கு வந்தால் அம்மா பைப்பில் தண்ணியெலாம் பிடிச்சி மூடி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து நம்ம தூக்கிக்கலாம். இந்த பப்பி இருக்கானே, பப்பி ரொம்ப பாசக்காரன் தான். ஆனால் பாஞ்சு வரானான்னு பாருங்கள், சோம்பேறி பையன் படுத்திருக்கான். ஆனால் என் அழகி இருக்காளே, என் அழகி நான் வாரேன்னு தெரிஞ்சாலே போதும் ரோட்டையே பார்த்துட்டு படுத்து கிடப்பா. வந்தது ஒட்டுமொத்த பாசத்தையுமே அளவு ஃபுல்லாக அள்ளி கொடுத்துரும். ரோசி நினச்சிருக்கேன், என்ன அக்கா கைவிசமானு வந்திருக்காளே, ஸ்நாக்ஸ் வாங்கவே இல்லையே அப்படின்னு. நான் கரெக்டாக டைமுக்கு பஸ் வந்ததுனால ஸ்நாக்ஸ் வாங்க டைமில் நான் எதுவும் வாங்கல. நேரம் கிச்சனில் பார்த்து அம்மா சமைச்சிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு போய் சொல்ல முத்தம் கொடுத்துட்டு, ஆல்ரெடி வீட்டில் நிறையா ஸ்நாக்ஸ் இருக்கா, ரோசிக்கையும் பப்பிக்கும் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் நம்மளை விடுவாங்க, இல்லைன்னா விடவே மாட்டாங்க. காலுக்குள்ளே கைக்குள்ளேயும் திரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. காலையில் தண்ணி வந்திருக்கும் போல் நின்றுச்சு. பட் அம்மா ஆல்ரெடி பிடிச்சி மூடி தானே வச்சுருந்தாங்க, அத்தை தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாத்தையுமே தூக்கி வச்சுட்டு அம்மா அங்கிட்டு கிச்சனில் சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்களே. எங்கள் அம்மா வைக்கிற சாப்பாடு எல்லாமே ஸ்பெஷல் தான். முக்கியம் வந்து புளி மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் மட்டும் போட்டு வைப்பாங்க. அதில் கருவேப்பிலை கடுகுலாம் போடுவாங்க. பட் இருந்தால் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதுவும் தோட்டத்தில் காய்ச்ச கத்திரிக்காய் அந்த பச்சை மிளகாய் வாசனைலாம் செம்மையாக இருக்கும். நல்லா சாப்பிட்டாச்சு. அப்படியே ரோசிக்கும் பப்பிக்குமே சாப்பாடு வச்சுட்டு கொஞ்ச நேரம் செல்வா ஃபோன் பண்ணால் பேசிகிட்டு இருந்தேன். வா தலை பார்த்து விட்றேன் அப்படின்னு கூப்பிட்றது தான், அவ்வளோதான் சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியது தான். அது என்னாச்சு இது என்னாச்சு, இப்படி இருந்தால் என்ன அப்படி இருந்தால் என்ன, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு அம்மா ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க, என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு எல்லாமே புரியும். ஆனால் நம்ம சொல்கிறத எங்கள் அம்மா காதுலையே வாங்காது. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தால் அதோட ரெண்டு பேருக்குமே சண்டை ஆகி போச்சு. நல்லா இருப்ப நீ தலையை விடுமா அப்படின்னு லைட்டாக தலைக்கு எண்ணெயை வச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அம்மா வந்து பீரோல்லாம் அது இது ட்ரெஸ் எல்லாம் குமிஞ்சு போய் கிடக்கு. அது ஒரு முக்கியமாக ஒன்ட்டு சாரி என்ட்டு சாரி கூட இங்கே அவ்வளோவா இருக்காது. ஏன்னா என்கிட்ட சாரியே அவ்வளோவா ஃபஸ்ட்டு இருக்காது. எங்கள் அக்கா டீச்சராக இருக்கவும் ஏகப்பட்ட சாரியை வாங்கி அடுக்கி வச்சுருப்பா. அதை எடுத்துருக்கும் போயிருக்க மாட்டேன், இங்கே தான் கிடக்கும். திட்டிகிட்டே இருக்கும், ஏன்டி இவ்வளோ குமிச்சு போட்டிருக்கே, அது நீட்டாக மடிக்க வைக்கக்கூடாதா அப்படின்னா. அதனால் பீரோவில் ஃபுல்லாக நீட்டாக மடித்து வச்சுட்டு காலையிலே கொஞ்சம் புளி காய வச்சுருந்தான். புளி சீசன் வந்துருச்சுல, யாருக்காவது புளி வேணும்னா கேளுங்க. பட் வந்து நீங்களே மரத்தில் வந்து அடிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் புளி இருந்ததா எல்லாத்தையுமே குத்திகிட்டு இருந்தேன். அக்கா ஆமாம், முக்கியமாக நம்ம மட்டும் வந்தால் எப்படி, அக்கா வராமல் நம்ம வர மாட்டோமே.
அக்கா வந்து காலையிலே வர சொன்னேன். இன்றைக்கி வந்து ஸ்கூல் இருக்குன்னு அக்கா ஸ்கூல் போயிட்டு தான் வந்தா. என் செல்லம்மையை தான் என்னை பார்த்தது செல்லம்மா அப்படின்னு ஓடி வந்தாங்க. என்கிட்ட வந்ததுமே ஒரு செல்ல முத்தத்தை கொடுத்துப்புட்டு செல்லப்பா வரலையா அப்படின்னு செல்வாவை தான் கேட்டுகிட்டு இருந்தான். ரோசியும் பாப்பி எங்கள் அக்காவை விடவே விடாது. எங்கள் அக்கா ஸ்கூல் போயிட்டு வரும்போது ஃபுல்லாக இந்த ஸ்கூலில் பர்த்டே பர்த்டே அப்படின்னு சாக்லேட் கொடுப்பாங்களே, அது வந்து ரோசிகிட்ட கொடுப்பாள். அதே பழக்கத்தில் தான் ரோசி ஹேண்ட்பேக்கை எடுத்தாலே போதும் ஓடி வந்துடும். குடுகுடுன்னு சாக்லேட் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அதோட அவ்வளோதான், அக்கா பின்னாடியே தான் தெரியும். இது செல்லம்மையை கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தான், கொஞ்சம் பிஸ்கட் எல்லாமே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க அம்மாச்சிட்ட கொடுத்துட்டு இருந்தான். எங்கள் அக்காக்குனே ஒரு வேலை ஒதுக்கி போட்ட மாதிரி காலையிலேருந்து பாத்திரம் கிடந்தது. நான் அப்புறம் விளக்கலான் இருந்தேன். பட் எங்கள் அக்காவுக்கு பாத்திரம் கிடந்தாலே பிடிக்காது, டக்கு டக்குன்னு விளக்கிடுவாள். விளக்கி வச்சுட்டு இருந்தா ஐயா வந்து வயலுக்குள்ள வயலுக்கு போயிட்டு வரும்போது இந்த பனை முட்டை கொண்டு வந்தார். ரொம்ப பிடிக்கும் பனை முட்டை, அந்த கிழங்குல இருக்கும்ல அந்த முட்டை. எங்கள் வீட்டில் எங்கள் எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி எங்கள் வீட்டில் ரோசி பப்பிக்குமே ரொம்ப பிடிக்கும். பட் பட் பப்பி இருக்கானே அந்த பனை முட்டை கையில் எடுத்துட்டாலே போதும், எங்கே இருந்தாலும் ஒடியாந்து நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்ருவான். ஆனால் அந்த ரோசி இருக்காளே, அவங்க படுத்த இடத்துல தான் மேடம் படுப்பாங்க. நம்ம தான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மேடம்க்கு ஊட்டி விடணும். அது எங்கள் அம்மா பின்னாடியே தெரியும். இங்கிட்டு வந்தேன். அப்புறம் பக்கத்தில் அத்தை பிள்ளைங்க நிம்மி சபி, நிம்மி காலேஜ் விட்டு வந்துட்டாளா. நிம்மினா என் செல்லம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னமோ அவன் ஏஜ் புள்ள மாதிரி அவகிட்ட விளாண்டுக்கிட்டு இருப்பான். அக்கா ஒரு பக்கம் வேலை பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் சாப்பாடு வச்சுட்டு நைட்டுக்கு வந்து ரசம் வச்சு சிக்கன் பொரி இல்லை சிக்கன் இல்லை ரசம் வச்சு பீன்ஸ் பொரிக்கலான்னு தான் ரெடி பண்ணிவிட்டு அக்கா எல்லாமே சமைச்சு முடித்து சாப்பிடும்போது எங்கள் அப்பா வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க பேரை வந்திருக்காங்களே, அதனால். அக்கா அதெல்லாம் சோம்பேறித்தனம். அக்கா எப்போவுமே ரொம்ப அம்மா மாதிரி டக்கு டக்குன்னு வேலை பார்த்துருவா. சோம்பேறி ஆனால் முடியலைன்னா படுத்துருவா. மு நல்லா இருந்தாலும் போதும், டக்கு டக்குன்னு எல்லா வேலையுமே ஃபாஸ்ட்டாக முடிச்சிருவா. நான் கூட இது ஒன்று அது ஒன்றுன்னு அரை குறை வேலை பார்ப்பேன். பட் அக்கா வந்து ரொம்ப ஷார்ப்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அக்கா சமையல் வந்து எங்கள் அம்மாவோட எங்கள் அக்கா நல்லா சமைப்பாங்க. நல்லா சாப்பிட்டாச்சு நைட்டு, எல்லாமே நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு என் செல்லம்மா எனக்கு பயங்கர சண்டை ஆயிடுச்சு. எல்லாமே சுட சுட இருக்குது, நான் தான் சாப்பாடு பரிமாறுவேன்னு சொல்லிட்டு அள்ளி ஊற்றிட்டு இருந்தேன். அப்பா வேறு திட்டிகிட்டே இருந்தாங்க, ரசம் சுடுது சுடுதுன்னு. எங்கே நம்ம சொன்னால் கேட்குறான். அதோட பிடிச்சி திட்டி விட்டேன்னா ஆள் கோச்சிக்கிட்டு போயிட்டான். அதோட நான் சாப்பிட்டுட்டு இனிமேல் தான் அவனுக்கு சாப்பாடெலாம் ஊட்டணும். சில டைமில் நல்லா இருந்தால் அவனே சாப்பிட்ருவான். நம்ம ஏதாவது அவனை டென்ஷன் ஆக்கிட்டோம்னா சாப்பிட மாட்டான், ஊட்டுங்கன்னு நிற்பான். எங்கிட்ட சாப்பிட்டுட்டு நம்மளும் தூங்க வேண்டியது தான். கொஞ்சம் சிம்பிளான வீடியோ தான் நீங்கள் கேட்டதுனால. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.